எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வெற்றி நிச்சயம், நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வெள்ளிக்கிழமையில் நிலைவாசலில் இந்த மங்களகரமான பொருளை தெளியுங்கள். பணவரவு இருந்து கொண்டே இருக்கும், வறுமை தரித்திரம் விலகும், கடனே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் இருந்தால் கூட அடையும். ஒரு சில மங்களகரமான விஷயங்கள் நம்ம வீட்டில் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அத்தனை நாளும் கோவிலுக்கு போயிட்டு வர்றதை ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய ஆறாக்கள் கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நம்ம சுற்றி ஒரு மூணு லேயர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்லவையாக மாறும். அது நம்மளே ஒரு நெகட்டிவிட்டியாக இருந்தால் கூட அந்த கோவிலுக்கு போயிட்டு வர போயிட்டு வர நம்ம ஒரு பாசிட்டிவிட்டியாக மாறுறதுக்கு நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. அந்த அதுக்காக தான் நிறைய பேர் அந்த சொல்லுவாங்க, கடவுளை கூட பணம் கொடுத்தா கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்காகவே கிட்ட போய் நம்ம அந்தோடைய அந்த தெய்வத்தோடைய அனுகிரகத்தை முழுசாக நம்ம வாங்கணுன்றதுக்காகவே பணம் கொடுத்து நிறைய பேர் கிட்ட கர்ப்ப கிரகத்துக்கிட்ட போய் நிற்பாங்க. அதோடைய நல்ல பாசிட்டிவ் நம்ம மேலே படணும், தெய்வத்தோட முழு அருளும் நமக்கு கிடைக்கணுன்றதுக்காகவே நம்மளாம் நினைப்போம். நம்ம அதுக்காக எட்ட நின்று சாமி கும்பிட்டா நம்மளுக்கு கிடைக்காதாமா? ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெளியிலேயே நின்று கும்பிட்டுட்டு மணி இல்லை டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடி க கொடிமரம் இருக்கு இல்லைங்களா, அங்கேயே நின்று வணங்கிட்டு போயிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பகிரகத்துக்கிட்ட போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கோட அந்த சக்தியாகப்பட்டது நம்ம வீட்டில் நான் சாரி நம்மளுடைய உடம்புல நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக பாசிட்டிவாக இருக்கும் நம்ம உடம்புன்னு சொல்லுவாங்க. எது ஒன்றுமே ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்ய செய்ய நம்ம வீட் நம்ம உடம்பு எப்படி வீக்காக ஆகுதோ அந்த மாதிரி இது பாசிட்டிவாக நம்ம கோவிலுக்கு போகிறது, ஒருத்தவங்க நல்ல விஷயம் பேசுகிறவங்க கூட பழகிறது, எப்பவுமே நெகட்டிவாக எப்பவுமே ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன விஷயம் கூட பெரியவங்க தானே பேசுகிறாங்க அதை நம்ம ஏற்றுக்குவோன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கியூ அதை எப்படியோ ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணி அதை நான் நான் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது தவறுன்ற மாதிரி இருக்கவங்களாம் பழகவே பழகாதீங்க என்னை கேட்டால். அந்த ஒரு விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா நெகட்டிவாகவே பேசுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நம்ம எதை சொன்னாலும் அது கிடையாது, அது இல்லை, அது இது மாரி தான், அது அதை மாதிரி தான் நெகட்டிவாக பேசுகிறவங்க கூடயும் கொஞ்சம் பழகிறத கம்மி பண்ணிக்கிட்டிங்கனாலே நம்மளுடைய பாசிட்டிவிட்டி நல்ல பாசிட்டிவ் நம்ம வைப்ரேஷன் நம்ம உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் தொடர்ந்து இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு இறப்பு நடந்த வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்ற மாட்டாங்க. ஆனால் அவருடைய இறந்தவருடைய பட படத்தை வச்சு அதுக்கு முன்னாடி நம்ம விளக்கேற்றுவோம், வத்தி ஏற்றுவோம், அது ஒரு விதம். இருந்தாலும் பூஜை அறையில் விளக்கேற்றாமல் ஒரு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் நீங்கள் விட்டு பாருங்களேன், நம்ம வீட்லேயே எல்லாருமே ஒரு சோம்பலோடவும் ஒரு மனசில் ஒரு நிம்மதி இல்லாமையும் ஒரு ம ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒரு ஏதோ சித்தப்பிரமை பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மங்களகரமான விஷயங்கள் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பூஜை விளக்கேற்றணும். முடிகிற நேரம் குளிச்சிட்டிங்களா அடுத்த நிமிஷமே விளக்கேற்றுங்க. சரிம்மா என்னால் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்து விளக்கேற்ற முடியல, அட்லீஸ்ட் நான் இந்த நேரமாவது எழுந்து நான் விளக்கேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எப்போ நீங்கள் குளிக்கிறீங்களோ போய் விளக்கேற்றுங்க. அதை அதை ஒரு மனசில் நினச்சிக்கோங்க, நான் இப்போ குளிச்சிட்டேன் உடனே நான் பூஜை விளக்கை ஏற்றணும். ஒரு எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிற மூணு விளக்கு பூஜை அறையில் ஒன்று ஒரு விளக்கு, ரெண்டு விளக்கு, மூன்று விளக்காக நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நல்ல விஷயங்களே நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போது வியாழக்கிழமையே நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. தயார்படுத்தி ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை நம்ம பூஜை அறையில் வைக்கணும். அதில் தான் அதில் சூட்சமம் இருக்குது. அதை மாரி நீங்கள் செய்யும் செய்ய எப்போவுமே நிலைவாசலை நிறைய பேர் கேட்குறீங்க, வெள்ளிக்கிழமை துடைக்கணுமாமான்னு. வியாழக்கிழமையை கூட தொடச்சிக்கலாம், வெள்ளிக்கிழமை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வைக்கலாம், அதிலலாம் எந்த தவறும் கிடையாதுங்க. உங்களால் எப்போ உடம்பு முடியுதோ, எனக்கு இப்போ நான் நல்லா இருக்கேன், இப்போ நான் இன்றைக்கே விளக்க பெ விளக்க வல விளக்கி பொட்டு வச்சு குங்குமம் வச்சு நான் வச்சு திரி போட்டு விளக்கேற்றிடுறேன். வெள்ளிக்கிழமைக்கு இன்றைக்கே கூட விளக்கி வைக்கலாம், தவறு கிடையாது. அதோடைய நம்மளுடைய வேலையை பொறுத்து, நம்ம மனசை பொறுத்தது. இந்த பூஜை பொருட்கள்லாம் தொட்டுக்கிட்டே இருந்தோம்னா கையில் அந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் நம்ம தொட தொட கற்பூரம், பச்சை கற்பூரம் இதெல்லாம் தொட தொட நம்ம கை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராசியான கைகளாக மாறும். நம்ம கையில் பணம் காசு தங்கும். கையில் பணத்தை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எப்பவுமே பணம் புரளணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அட்லீஸ்ட் அந்த வறுமை தரித்திரம், என்னடா ஒரே தரித்திர நிலையாக இருக்குது, கையில் என்னமோ காசே இருக்க மாட்டேங்குது, எப்போ பாரு நம்மளுக்கு இதே நிலையாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. காசை வந்து கையில் எடுத்துகிட்டு வந்து வச்சு செலவு பண்ணுங்க. அதே மாதிரி சில்லற காசு நிறைய போட்டு ஒரு கிண்ணத்தில் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. அந்த சில்லற காசை மஞ்சள் தண்ணீரில் வாஷ் பண்ணி ஒரு பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் வைங்க. அந்த சில்லற நாணயம் அந்த எழுப்புற சவுண்டு என்ன பண்ணுன்னா பணத்தை இழுக்கும் தன்மை உண்டு. சரி, நிலைவாசலில் இதை தெளிங்கன்னு நான் சொல்கிறேனே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரோ இல்லை ஒரு சொம்போ நீங்கள் எடுத்துக்கோங்க. மங்களகரமாக நல்ல ஒரு மனசு, ம ஒரு தூய்மையான எண்ணத்தோட நான் குளித்தேன், நான் அந்த கோவிலுக்கு போனேன், இந்த கோவிலுக்கு போனேன், நான் அதை பண்ணுறேன் அப்படின்றத விடவே தூய்மையான மனசோட ஒரு டம்ளர் தண்ணி, இல்லை ஒரு சொம்பில் பித்தளை சொம்போ இருக்கட்டும், இல்லை கண்ணாடி டம்ளராக கூட இருக்கட்டும், அந்த டம்ளரில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவு தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அளவு பாதி அளவு பன்னீரை ஊற்றிக்கோங்க. அதில் அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒத்த ரூபா நாணயம் ஒன்று போட்டுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா கற்பூரம் இருக்குதுங்களா, பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தை அதில் போட்டுக்கணும். அடுத்தது என்னென்னா முதல்ல தண்ணீர், அதுக்கப்புறம் பன்னீர், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஒத்த ரூபா நாணயம், மூன்று கிராம்பு, மூன்று ஏலக்காய், இது எல்லாம் அதில் நசுக்கி போட்டால் கூட உங்களுடைய விருப்பம். நசுக்கி அந்த டம்ளர் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள், மஞ்சள் ஃபஸ்ட்டு மஞ்சளையும் போட்டுட்டு ஒரு கையாலேயோ இல்லை ஒரு சின்ன ஸ்பூனோ, எச்சில் படாத பாத்திரமாக இருக்கணும், எச்சில் படாத டம்ளர் அந்த ஸ்பூனாக இருக்கணும், அதால் நல்லா கலந்து விட்டுட்டு இது எப்போ செய்யலாம், வியாழக்கிழமை இரவு இதை நீங்கள் செஞ்சு பூஜை அறையில் வச்சுருங்க. வியாழக்கிழமை வச்சிடுறோம். வெள்ளிக்கிழமை நம்ம என்ன பண்ணுவோம், பூ விளக்கு இந்த நிலைவாசலில் விளக்கேற்றுறது, நிலைவாசலில் கோலம் போடுறது. தினம் கோலம் போடுறவங்க இருக்கிறாங்க. தினந்தோறும் ஒரு கோடு இழுத்து அது ஒரு மங்களகரமாக நம்ம வீட்டை பார்த்த உடனே ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரி செய்கிறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தினந்தோறும் விளக்கேற்றுறவங்க இருக்கிறோம். அதே மாதிரி தினந்தோறும் பூஜை பண்ணுறவங்க இருக்கிறோம். எந்த தவறும் வராது அந்த வீட்டுக்கு தினந்தோறும் பண்ணோம்னா. இந்த டம்ளரை நம்ம ஏற்பாடு பண்ணி பூஜை அறையில் வச்சிடுறோம். நல்ல மனசார ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஆகர்ஷ்ண பைரவா போற்றி, அப்புறம் சொல்லுங்க ஆகர்ஷ்ண லக்ஷ்மியே போற்றி, தன ஆகர்ஷ்ண லக்ஷ்மியே போற்றி, தன தானிய லக்ஷ்மியே போற்றி. உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள் அந்த தண்ணிக்கிட்ட. அந்த தண்ணிக்கிட்ட சொல்ல சொல்ல நம்மளுடைய மந்திரங்கள். அதுக்காக தான் இந்த கலசம்லாம் நம்ம கோவில்லேருந்து நம்மளுக்கு இந்த கும்பா கும்பாபிஷேகம் பண்ணும்போது தண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தெளிக்கிறாங்க பார்த்தீங்களா. அது வந்து எத்தனையோ மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணி அந்த மந்திரத்துடைய அந்த சக்தி ஃபுல்லும் அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அதற்காக தான் அந்த தண்ணியை நம்ம வேண்டி விரும்பி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைப்போம், நம்ம வீட்டில் தெளிப்போம், நிலைவாசலில் அந்த தண்ணியை தெளிக்கிறது. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்கிறது. நீங்கள் அதை எத்தனை முறை உச்சரிக்கிறீங்களோ உங்களால் ஆயிரத்தெட்டு முறை அந்த உச்சாடனம் மகாலட்சுமியே போற்றி, இல்லை ஸ்ரீ ஸ்ரீ சுதர்சனாய நமக, ஸ்ரீ விநாயகா போற்றி அப்படின்னு நீங்கள் எந்த சுவாமி நமக்கு நம்ம கஷ்டத்தை எடுத்துப்பார், நம்ம வறுமையை விளக்குவார், நம்மளுடைய தரித்திரத்தை விளக்குவார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா அந்த மாதிரி ஒரு மந்திரத்தை உச்சரிக்கணும். இது நீங்கள் காலையில் எழுந்தும் உச்சரிக்கலாம், இரவு நேரத்தில் வியாழக்கிழமை இரவு நேரத்தில் உட்காந்து இந்த தண்ணீரை நீங்களே நம்மளே, இப்போ நான் எனக்கு எந்த கோவிலும் இல்லைம்மா, பக்கத்தில் கும்பாபிஷேகம் தண்ணீர் கிடைக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க அருமையான ஒரு கும்பாபிஷேக தண்ணீருக்கு சமம். ஏன்னா கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஒத்த ரூபாய் நாணயம், அந்த ஒத்த ரூபாய் நாணயத்தை மட்டும் அதிலே இருக்கட்டும். இதை எடுத்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மறுநாள் நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நான் அது ஓரளவுக்கு நீங்கள் ஒரு அரை கிளாஸ் ரெடி பண்ணிங்கன்னா போதும். நல்ல நிலைவாசலில் தழும்ப தெளிங்க.
நிலைவாசலில் தெளித்து அப்படியே வீடு ஃபுல்லும் அந்த தண்ணியை தெளிச்சிட்டு வாங்க. நம்ம வீடு மனமான மனம் உள்ளே வரும்போதே ஒரு தெய்வீக அம்சத்தோடு இருக்கும். நம்ம வீடு நல்ல ஒரு சுபிக்ஷம் பெறும். நல்லாவே இருப்போம். நம்ம வாழ்க்கையில் நல்லாவே இருப்போம். நல்லதே நடக்கும். கடன் அடையும். பணவரவு நன்றாக இருக்கும். வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.